நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாரும் ஆவலுடன் எதிர்பார்த்த ஜூலை மாதத்தினுடைய டைம் சேவர் 9 மணிக்கு ஓப்பன் ஆகிருக்கு. நிறைய நபர்களுக்கு ஓப்பன் ஆகிருக்குது, சில நபர்களுக்கு ஓப்பன் ஆகலை. ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டைம் சேவர் தேவையில்லை, இன்னர் டபுள் இப்படின்ற ரெண்டு ஆப்ஷன் தான் சில பேர்த்துக்கு காமிக்கும். வெயிட் பண்ணுங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அப்டேட் ஆகிட்டு இருக்கும். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஓப்பன் ஆகும். அது ஒன்றும் ரொம்ப நேரம் எடுக்கிற ப்ராசஸ் கிடையாது. அப்டேட் பண்ணுறது ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் கூட அதுக்கு தேவையில்லை. நீங்கள் டைம் சேவரை சூஸ் பண்ணுறது வந்தவங்கெல்லாம் சரியாக யூஸ் பண்ணுங்கள். 2 ஸ்டார் வேணுமா, 4 ஸ்டார் வேணுமா, 8 ஸ்டார் வேணுமா அப்படின்றத ஒரு முறைக்கு 4 முறை சிந்தித்து அதுக்கப்புறம் பண்ணுங்கள். வராதவங்க வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வரும். காலையில் வரைக்கும் டைம் சேவர் இருக்கும். அதனால் யாரும் பதட்டப்பட வேண்டாம். ஒரே குடும்பத்தில் 3 ஐடி போட்டவங்களுக்கெல்லாம் ஒருத்தருக்கு வந்துருச்சு, 2 பேர்த்துக்கு வரல அப்படின்ற மாதிரிலாம் மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக எல்லாத்துக்குமே வரும். எல்லாரும் ஒரே நேரத்தில் ஓப்பன் பண்ணுறதுனால கூட அந்த டிராஃபிக் கொஞ்சம் இருக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அப்டேட் ஆகிட்டு எல்லாத்துக்கும் டைம் சேவர் ஓப்பன் ஆகும். யாரும் வருத்தப்பட தேவையில்லை. அதே மாதிரி நீங்கள் 2 ஸ்டார்னால் எத்தனை ஆளை கொடுக்கணும், வருஷத்துக்கு ஒரு ஆளை. 4 ஸ்டார்னால் 6 மாதத்துக்கு ஒரு ஆளை கொடுக்கணும். 8 ஸ்டார்னால் 3 மாதத்துக்கு ஒரு ஆளை கொடுக்கணும். உங்களால் என்ன ரெஃபர் பண்ண முடியும், நம்மளால் என்ன கொடுக்க முடியும் அப்படின்றத ஒரு முறைக்கு 4 முறையில் 10 முறை சிந்திச்சு போடுங்க. போட்டுட்டு என்னால் கொடுக்க முடியல, செய்யலை, மாற்றிக்கலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக மாற்றிக்க முடியாது. அதனால் நீங்கள் மாற்றணும்னு நினச்சா அடுத்த மாதம் ஒரு க்ரௌண்ட் கொடுத்து தான் வேறு ஏதாச்சுக்கும் டைம் சேவர் வேணும்னா மாற்றிக்கலாம். அதனால் ஒரு முறைக்கு 4 முறை சிந்திச்சு என்ன டைம் சேவர் வேணுமோ அதை கொடுங்க. Not required அப்படின்ற மட்டும் தயவுசெய்து கொடுத்துடாதீங்க. இன்னர் டபுள் கொடுங்க. அதுக்கப்புறம் நம்ம எப்போ வேணாலும் எப்போ க்ரௌண்ட் நம்மளால் கொடுக்க முடியுதோ அப்போ நம்ம சேஞ்சஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வராதவங்க வெயிட் பண்ணுங்கள். யாருக்கும் நீங்கள் மெசேஜ் பண்ணியோ கால் பண்ணியோ கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. 10 நிமிஷம் லேட்டுன்றது இன்னும் 10 நிமிஷம் லேட் ஆனாலும் கண்டிப்பாக ஓப்பன் ஆகும். சரிங்க.